கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த நாளிலும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் குணமாக்குதலின் அபிஷேகம் நீடிய வாழ்வை நமக்கு தருகிறது என்பதை குறித்து வேதத்திலிருந்து பார்க்கலாம். மத்தேயு எட்டாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாவது வசனங்கள். இயேசு பேதுருவின் வீட்டில் வந்து அவன் மாமி ஜுரமாய் கிடக்கிறதை கண்டார். அவர் அவள் கையை தொட்டவுடனே ஜுரம் அவளை விட்டு நீங்கிற்று. அவள் எழுந்திருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்தாள். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இங்கே கிறிஸ்துவுக்குள்ளிருந்து அந்த குணப்படுத்துகிற அந்த அபிஷேகத்தின் வல்லமை அந்த தாயாருக்குள் கடந்து சென்றபடினால் அந்த ஜுரம் என்று சொல்லப்படுகிறது பலவீனப்படுத்துகிற ஆவியினால் வந்த ஒரு ஜுரம் அது உடனே அவர்களை விட்டு நீங்கி போய் அவர்கள் எழுந்து பணிவிடை செய்தார்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, குணமாக்குதலின் அபிஷேகம் காய்ச்சல், வியாதி, தலைவலி, இருதய பலவீனம், புற்று நோய்கள், சுகர், பிரஷர், கொலஸ்ட்ரால், எப்பேற்பட்ட வியாதி பலவீனத்தில் நீங்க இருந்திருந்தாலும் நிச்சயமாக அந்த குணப்படுத்துகிற தேவ வல்லமையின் அபிஷேகம், இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகம், பரிசுத்தாவின் வல்லமையின் அபிஷேகம் உங்களை பாய்ந்து உங்களுக்கு நேராக வரும் பொழுது, உங்கள் உங்களுடைய சரீரத்துக்குள் அது கடந்து செல்லும் பொழுது நீங்கள் நிச்சயமாக சுகமாக்கப்பட்டு நீங்க எழுந்திருத்து நடப்பீர்கள், வேலைகளை செய்வீர்கள். இன்றைக்கு இதை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய சரீரத்தை மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதியா கூட இருக்கலாம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரிக்கு மார்பில் கேன்சர் நோய் காணப்பட்டது. அந்த சகோதரி நம்முடைய கிறிஸ்தவர்கள் அல்ல, வேற இனத்தை சார்ந்தவர்கள். அவர்களுக்காக ஜெபிக்கும்படி என்னை அழைத்திருந்தார்கள். ஆமேன். நான் அங்கு சென்று அவர்களுக்கு எண்ணெய் பூசி ஜெபிக்க தொடங்கின பொழுது எனக்குள்ளிருந்து பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணின பொழுது, என்னை குணமாக்கும் கர்த்தாவே, அப்பொழுது நான் குணமாவேன், என்னை ரட்சியும், அப்பொழுது நான் ரட்சிக்கப்படுவேன் என்று நான் சத்தமாக அழுது அவர்களுக்காக ஜெபித்து விண்ணப்பம் பண்ண தொடங்கினேன். அப்பொழுது தேவ பிரசன்னம் என்னை மட்டுமல்ல அவர்களையும் நிரப்பினது. ஏனென்றால் அவர்கள் விசுவாசித்தபடினால் கிறிஸ்து இயேசுவின் ரத்தத்தினால் நான் மீட்கப்படுவேன், விடுதலை ஆகுவேன், அவர் சுகப்படுத்துவார் என்பது அவர்கள் அறிந்திருந்தபடினால் அந்த தேவ பிரசன்னம் மட்டுமல்ல, குணமாக்குதலின் அபிஷேகம் அவர்களுக்குள் கடந்து சென்று அவர்களை சுகப்படுத்தினது. அவர்களுக்குள்ள இருந்து பொல்லாத ஆவிகள் வெளியேறி அவர்கள் உடனே வாந்தி பண்ணி அவர்களுக்கு அந்த இடத்தில் அவர் விடுதலையானதும் அவர் சரீரம் முழுவதும் ஒரு சுகத்தை பெற்றுக்கொண்டதும் அவர்கள் உணர்ந்தார்கள். அதே பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் இருந்து இன்னும் வல்லமையா வெளிப்பட்டு அவர்கள் இன்னும் அதிகமாக அவர்கள் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும்படி அந்த நேரத்தில் அந்த சுகமளிக்கிற வல்லமை, அபிஷேகத்தின் வல்லமையினால் அவர்கள் இயேசு ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமான தேவ ஜனமே, அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு அவர்கள் மருத்துவமனையில் சென்று அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே எந்த வியாதி பலவீனம் இல்லை என்று என் அபிஷேகத்தின் தேவன் அவர்களுக்கு அதை உணர வைத்தார். அபிஷேகம் நீடிய வாழ்வை உங்களுக்கு தருகிறது என்று சொல்லி, தீர்க்காயுசை தருகிறது என்று சொல்லி இந்த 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 சாட்சி மூலம் நீங்களும் இன்றைக்கு உணரப்படுவீர்கள். நீங்களும் இன்றைக்கு விசுவாசித்தீர்கள் என்று சொன்னால் அபிஷேகம் நீடிய வாழ்வை உங்களுக்கு அளிக்கிறது. ஆனால் பிசாசோ உங்க வாழ்க்கையை குறுக செய்ய பார்த்து கொண்டே இருப்பான். தேவன் சொல்லியிருக்கிறார், திருடன் அழிக்கும் கொள்ளையும் வருகிறான் என்று சொல்லி உங்க வாழ்க்கையை குறுக செய்கிற அந்த பிசாசா நீங்க எதிர்த்து நிற்பீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாக இயேசு கிறிஸ்துவின் அபிஷேகத்தின் வல்லமை, அவருடைய தழும்புகளின் சுகம், ரத்தத்தின் வல்லமை நிச்சயமாக இன்றைக்கு உங்களையும் சுகப்படுத்தும். நான் இப்பொழுது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அப்பா, யாரெல்லாம் இப்ப பலவீனத்தோடு, வியாதியோடு, நோயோடு, மருத்துவர்கள் கைவிடப்பட்ட நிலைமையில் கூட காணப்படலாம், என் தேவரீர் உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை, குணமளிக்கிற அபிஷேகத்தின் வல்லமை அவர்கள் இப்பொழுது நிரப்புவதாகப்பா. பேதுருவின் மாமியை தொட்டு தூக்கி அப்பா அவர்கள் ஏஞ்சி பணிவிடை செய்வது இயேசு கிறிஸ்துவின் குள்ளிருந்து வெளிப்பட்ட அந்த அபிஷேகத்தின் குணமளிக்கிற வல்லமை இப்பொழுது ஒவ்வொருவருடைய சரீரத்துக்குள்ளும் பாய்ந்து செல்லட்டும். யாரெல்லாம் விசுவாசத்தோடு எனக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி இதை கேட்கிறார்களோ அவர்களுக்கும் இன்றைக்கு சுகத்தையும் வல்லமையும் உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பி நீர் கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். அபிஷேக நுகங்களை முறிக்கட்டும், கட்டுகளை உடைக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்து ரத்தத்தின் வல்லமையினால் எல்லா பிசாசின் கிரிகளும் அழிக்கப்படட்டும் ஐயா. உம்முடைய தழும்புகள் அவர்கள் சுகத்தை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்து ரத்தத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. உம்முடைய அபிஷேகம் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நிரப்பி குணப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம். பெரிய சாட்சிகள் எழுப்பட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமேன்.